எதெல்லாம் டிக் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு வயசா வேலையா வாங்குகிற சம்பளமா கேஸ்டா இது மாதிரி எதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் முதல்ல பார்க்கணும்னு நினைக்கிறது எது ஏஜ் பாப்போ அப்புறம் அவங்க பெட்ல வரான்னு பாப்போ சார் ஏன்னா இப்ப இருக்க எல்லாருமே வந்து பெட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களும் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா வரும் ஒன்னா கூட்டிட்டு போறது வாக்கிங் கூப்பிட்டு போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்ப அவங்களை இன்னும் நிறைய நம்ம புரிஞ்சுப்போம் அதனால பெட்ல வரான்னு நம்ம செக் பண்ணுவேன் சார் பெட்ல வரான்னு செக் பண்ணுவீங்க சொல்லுங்க சார் நெக்ஸ்ட் செக் பண்றது பார்த்தோம்னா ஹாபிஸ் செக் பண்ணுவோம் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு டிராவலிங் பிடிக்கும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் நிறைய பேசுவேன் எக்ஸ்ட்ரோவெட் அதுல இருக்கும் ஆப்ஷன்ஸ் இன்ட்ரோவெட்டா எக்ஸ்ட்ரோவெட்டானு ஒருத்தர் இன்ட்ரோவர்ட்டா உமனா முஞ்சா உட்காந்துருந்தா அவங்க கூட லைஃப் லீட் பண்ண முடியாதுல இல்லை சார் ஸோ இது பேசிக்கா பாக்குறது மற்றது எல்லாமே அடுத்தது அந்த வைப் மேட்ச் ஆனால் நமக்குள்ள லைஃப் நல்லா இருக்குன்றது கான்செப்ட் சார் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டாண்டர்ட் இன்கம் அதை எதை வச்சு தீர்மானிக்கிறீங்க அவங்களுடைய ஜாப் வச்சு தான் சார் நான் தீர்மானிக்க முடியும் கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் ஒரு பொண்ணு கொடுப்பாங்கன்னு ஒரு கால இருந்துச்சு இல்லையா அதான் ஜாப் செக்யூரிட்டின்னு அப்படி அரசாங்க வேலை கேட்குறீங்களா இல்லை நிலையான ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் ஓகேவா அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி ஐடி நிறுவனமாக இருந்தாலும் சரி நிலையான வருமானம் இருந்தால் அடுத்து நெக்ஸ்ட் அது ஒன்று பார்ப்போம் சார் இன்கம் எவ்வளோ இன்கம் இருந்தால் சார் இப்போதைக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி இருந்தால் போதும் ஆ வேறு என்ன அதில் இஎம்ஐலாம் இல்லாமல் இருந்தாலும் நல்லா இருக்கும் சார் இஎம்ஐ இல்லாமல் இருக்கும் ஐம் ஒர்க்கிங் இன் ஐடி பட் எனக்கு ஐடி மாப்பிள்ளையே வேண்டாம் ஐடி மாப்பிள்ளை உங்களுக்கு வேணாம் வேண்டாம் என்ன ரீசன்னா யாருமே யாருக்குமே உண்மையா இல்ல இல்ல இத பழகி பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி அவர் வந்து சரியா இல்லன்னு நீங்க சொல்ல முடியும் நான் எல்லாரையும் குறை சொல்லல ஸ்டில் அந்த மாதிரி இருக்காங்க சோ நம்ம இப்ப என்னதான் பேசி இது பண்ணாலுமே சில பேர் அப்படி இருக்காங்க அதனால தான் எனக்கு கம்ப்ளீட்டா ஐடி மாப்பிள்ள வேண்டான்றேன் அதே மாதிரி கேர்ள்ஸ் அந்த மாதிரிதான் இருக்காங்களே யங் गर्ल्स அந்த மாதிரி இல்லன்னு சொல்றீங்க நீங்களே சொல்லுங்க ஐடியில வர்க் பண்றாங்க ஓகே நீங்க انا இல்லன்னு சொல்லலையே நான் வந்து இப்பயும் சொல்றது என்னன்னா எனக்கு என்னோட पर्सनலா நான் சொல்றேன் எனக்கு வேணா அப்படினு தோணுது அந்த அக்கா சொன்னாங்கல்ல ஐடில இருக்கிறவங்க எல்லாம் தான் இருப்பாங்க ஆக்சுவலாக அது கேரக்டர் அசாசினேஷன் எவ்வளோ ஐடில இருக்கிறவங்களும் குடும்பத்துக்காக உழைச்சி அந்த காசை போய் அப்படியே கொடுக்குறான் எங்க அம்மா அங்கே இருக்காங்க ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட் வந்து என்கிட்ட என்ன ஷேர் பண்ணாங்கன்னா அவங்க ரெண்டு பொண்ணுங்கமே ஐடி தான் அவங்க ஆல் ஓவர் நைட் ஒர்க் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு தான் அந்த சேலரி கொடுக்குறாங்க ஸோ ஹஸ்பண்டோட நீட்ஸ் எல்லாமே அவங்க கே கேர் பண்ணிக்கிறாங்க ஐடில இருக்கிறவங்களாம் குடிச்சிட்டு குமால அடிச்சுக்கிட்டு கோவா அது இதுன்னு இல்லை அவன் வீட்டு கஷ்டத்தை அவன் தான் பாக்கிறான் வீட்டுக்கு ஒருத்த வேலை பாக்குறான் அம்மா அப்பாவுக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது அக்கா தங்கச்சியும் தம்பிங்களா அண்ணனங்களையும் பாத்துக்கணும் இப்போ மொத்த குடும்பத்தோட வந்து ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ சுமக்குறான் அவங்க வந்து அது மாதிரி சொல்லணும் ஒரு மேட்ரி மணியை பார்த்து ஒரு மாப்பிள்ளையை நீங்க தேர்வு பண்றீங்க அப்படின்னீங்கன்னா அந்த மாப்பிள்ளை கிட்ட என்னெல்லாம் எதிர்பார்ப்பீங்க ஏஜ் பார்க்குறாங்க டவுரி அப்புறம் இந்த இனத்தவரா தான் இருக்கணும் கண்டிப்பா அது போடுறாங்க இதுக்கு என்ன உங்களுக்கு பதில ஜாதி பாக்குறேங்கிறாங்க டவுரி வாங்குறீங்கிறாங்க ஜாதியை கடந்தும் அரேஞ்ச் மேரேஜும் நடக்குது லவ் மேரேஜும் நடக்குது எங்க அம்மா அப்பா கல்யாணம் ஆகி இதோட இருபத்தி நாலு வருஷம் ஆகுது அப்ப ஜாதி பாக்கட்டும் இல்லன்னு ஆனா இப்ப எங்க அம்மா அப்பா ஏங்க என்ன சொன்னாங்கன்னா உனக்கு விருப்பமான ஒன்னா கூட்டிட்டு வா நாங்க நடத்தை எப்படி இருக்குன்னு விசாரிப்போம் குடும்பம் எப்படி இருக்குன்னு விசாரிப்போம் அவ்வளவுதான் புடிச்சிருக்கா வா அம்மா அப்பா நாங்க பாத்துக்கிறோம் அளவுக்கு தைரியத்தை வந்து எங்க நான் ரெண்டு பேருக்கு சேர்த்து இந்த கேள்வியை முன்வைக்கிற எவ்வளவு பேர் இங்க ஜாதியை எனக்கு முக்கியம் நினைக்கிறீங்க சார் நாங்களாம் ஜாதி பார்த்து தான் சார் கல்யாணம் அதுக்குன்னு ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கு அந்தந்த கேஸ்ட்டுக்கு இருக்கிற மேட்ரி மொழியிலே இருக்குது இப்போல்லாம் ஸோ அதில் தான் பண்ணுறாங்க அது ஜாதி எப்போ பார்க்காம போவாங்கன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு தேர்ட்டி ப்ளஸ் பையனுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி இதுக்கு மேலே நமக்கு வந்து நம்ம நம்ம வீட்டு பொண்ணுக்கு பையன் கிடைக்காதோ நம்ம வீட்டில் இருக்கிற பையனுக்கு பொண்ணு கிடைக்காதோன்னு வரும்போது ஒன்று ஒன்றா அவங்களோட இதுலேருந்து குறைஞ்சிட்டே வருவாங்க எங்களுக்கு ஜாதி பார்க்க மாட்டோம் நாங்கள் வந்து எது இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு அவங்களோட இது ஏஜ் பாராக பாராக ஒரு ஒரு இதுவாக வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க சார் இப்போ எனக்கு டுவெண்ட்டி த்ரீ தான் எனக்கு மேரேஜ் ஆகும்போது டுவெண்ட்டி டூ நான் இப்போ வேற உள்ள ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் கண்டிப்பா என் வீட்டில் வந்து நான் சொல்லும் போது பையன் என்ன கேஸ்ட் அவங்க என்ன ஆளுங்க ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கல ஃபேமிலி எப்படி பையன் எப்படி இது மட்டும் தான் ஸோ அவங்க சொல்றாங்க வயசு தான் அந்த அவங்க அந்த ஜோனுக்குள்ளேயே போறாங்க அப்படின்னு எனக்கு டுவெண்ட்டி டூ இட்ஸ் நாட் ரொம்ப வயசுலாம் இல்லை சார் அது லவ் மேரேஜ்னா அவங்க கேஸ்ட் பார்க்க மாட்டாங்க பேட்டரி மணியில் போடுறவங்க ஹண்ட்ரட் பார்த்துட்டு தான் சார் போடுவாங்க நான் சொல்றேன்

கேஷ்டின்ற விஷயத்த வேணான்னு டாடி? இன்னைக்கு மேட்ரி மணில போய் நீங்க செக் பண்ணும்போது முதல்ல கேஸ்ட்ங்கிறத நீங்கள் வந்து ஆள்னு நீங்கள் கொடுப்பீங்களா இல்லை ஸ்பெசிஃபிகேஷன் போடுவீங்களா எனக்கு இந்த ஜாதி வேணுங்கிறத நீங்கள் டிக் பண்ணுறது எவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்க ஆலன் தான் சார் குட் ஏன்னா இப்போதைக்கு யாருக்குமே முக்கியம் இல்லை சார் அது சரி பேரண்ட்ஸ் அப்படி சொல்கிறாங்கன்னா அதுக்கு எங்களால் ஃபைட் பண்ண முடியும் சார் ஃபைட் பண்ணுறதுனால தான் நிறைய பேர் லவ் மேரேஜும் பண்ணுறாங்க ஆக்சுவலி இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னா பையன் வீட்டு சைட்லேருந்தும் அதை தான் சார் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக பார்க்குறாங்க பொண்ணு வீட்டு சைட்லேருந்து மட்டும் கிடையாது இந்த லவ் மேரேஜஸ் இந்த அரேஞ்ச் மேரேஜஸில் நம்ம என்ன தான் பண்ணி பேசினாலும் இன்னைக்கு கம்யூனிட்டிஸ திருமணத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கண்டிப்பா கொண்டு வராங்க இதுக்கு மேரேஜ் பண்ணாங்கனால அவங்க எங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்கன்னா அவங்க சபை நாகரிகத்துல உட்காரையில இந்த ஜாதி முறைப்படி நாங்க திருமணம் நடத்துறதா இல்ல இவங்களுடைய முறைப்படி நாங்க திருமணம் நடத்துறதா அப்படிங்கிற இடத்துல வரையில அங்கேயே பிரச்சனையானது உருவாகுது இதுக்கு அடுத்தபடியா அவங்க குழந்தைகள் சூழ்நிலையில போனாங்கன்னா ஜாதி சான்றிதழ்கள் வாங்கக்கூடிய இடம் வரை தொடர்ந்து இன்னைக்கு பிரச்சனையை தான் பேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இது நம்ம பேசுறதுக்கு வேணா நம்ம வந்து இன்னைக்கு ஜாதி நாங்க பாக்குறது இல்ல என் வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத நீங்க சொல்லலாமே தவிர இன்னைக்கு நடைமுறைக்கு இது சாத்தியமே இல்லாத ஒன்றாகத்தான் இன்னைக்கு இது விளங்கிட்டு இருக்குது உங்களுக்கு என்ன வயசு ஆகுது சரி எனக்கு வந்து இருபத்தி மூன்று வயது ஆகுது சரி நீங்க ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்ல உங்களுக்கு வந்து எந்த சமூகத்தை பொண்ணா இருந்தாலும் உங்களுக்கு ஓகேவா சார் நான் என்னைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய சமூகத்தை சார்ந்த நபர்களுடன் தான் நான் திருமணம் முடிக்கணுங்கிற இதில் இருக்கிறேன் சார் ஏன்னா எதுக்காகங்கிற காரணத்தையும் நான் சொல்லி கண்டிப்பான முறையில் இது பண்ணணுங்கிறதுனா ஏற்கனவே நடைமுறையில சமூகத்துல ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்க நேரோட கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? சார் நான் எம்.ஏ முடிச்சிருக்கேன் சார். எம்.ஏ என்ன படிச்சிருக்கீங்க? ஆ சார் சோஷியல் வர்க் பண்ணியிருக்கறோம் சார். சோஷியல் வர்க் படிச்சிட்டு சமூக நீதியங்கற இந்த மேடையில வந்து பேசறது எனக்கு இல்ல. சமூகத்துக்கு இது வந்து இந்த விஷயங்கள் தவறான ஒன்றுதான் அதையே நீங்க ஃபாலோ பண்றீங்க. சார் பல பிரச்சனைகளுக்குள்ள நான் உள்ள போறதுக்கு நான் இன்ட்ரஸ்டட் இல்லங்கறானாம். அது நீங்க சமூக நீதி பேசக்கூடாது சமூக எக்ஸிஸ்டிங்கா நான் என்ன ஃபாலோ பண்ணுங்கறது எனக்கு கவலை இல்லை எங்க தாத்தா ஃபாலோ பண்ணாரு எங்க மாமா ஃபாலோ பண்ணாரு அவரெல்லாம் கேட்கல நீங்க என்ன ஃபாலோ பண்ண போறீங்கன்னு நான் உங்களை கேட்டேன் உங்களுக்கு அதுல விருப்பம் இருக்கான்னு கேட்கும்போது விருப்பம் இருக்குன்னு சொல்லும் போதுதான் அப்போ நீங்க என்ன சமூக நீதியை ஃபாலோ பண்ண போறீங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு நாளைக்கு நீங்க தான் ஒரு குழந்தைய பத்துக்கு போறீங்க அப்போ உங்க குழந்தை நீங்க எப்படி வளர்ப்பீங்க அப்போ இதுல இருந்து வெளியில வரணும்னு உங்களை போல இளைஞர்கள் இதை போன்ற மேடையில நீங்க பேசும்போது மாற்றத்திற்காக விரும்புறேன் சார் ஆனால் சமூகம் இப்படி இருக்கு அழுத்தமா இருக்குன்னு சொல்லணும் ஆனால் நான் அதை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லும்போது ஒரு இடத்துல என்னவா இருக்குன்னா நீங்க மாற தயாரா இருக்கீங்களான்னு தான் என் கேள்வி கண்டிப்பான மாற தயாரான சூழ்நிலை தான் நாங்கள் இருக்கிறோம் சார் ஆனால் அந்த சூழ்நிலையில இந்த சமூகம் அதை எங்களை ஏற்றுக்கொள்ளுமான்னு யாரு சார் நீங்க ஒவ்வொருத்தரும் சேர்ந்ததான் சார் சமூகம் அப்போ நிறைய பேர் தங்கள் பெற்றோர்கள்ட்ட நாங்கள் பேசி எங்களுக்கான தேவையை நாங்க கேட்டு புரிய வைக்கணும்னு சொல்ல ஒரு மாற்றம் நடந்திருக்குல்ல அந்த இருபத்தி ரெண்டு வயசு அந்த பொண்ணு சொல்லுச்சல நான் வந்து வேற்று சமூகத்தை நான் வந்து சேர்ந்தவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் எங்க அண்ணனுக்கு உன்னை போறேன் அதே மாதிரி தான் அப்ப அந்த மாற்றம் அந்த வீட்டுல நடந்திருக்குல்ல மாற்றங்கிறது அங்க இருந்து தான் சார் நடக்கும் அதனால நான் என்ன கேக்குறேன்னா உங்க வாழ்க்கையில நீங்க மாறுறீங்களா இல்லையான்னு உங்க தனிப்பட்ட விருப்பம்னா அதுக்குள்ள வரல ஆனா உங்க எண்ணங்கள்ல மாற்றம் தான் என்னுடைய ஏன்னா எம்ஏ சோசியாலஜி படிச்சுட்டு நீங்களே சமூக நீதி பேசலாம் இன்னும் படிப்பறிவு இல்லாதவர்கள் எதை பத்தி சிந்திப்பாங்க